tiruchengodeஐ அடுத்த கொக்கராயன்பேட்டை பகுதியில் கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சிய தறித்தொழில் செய்து வரும் ராமமூர்த்தி என்பவர் கைது. முப்பது லிட்டர் ஊரல் எழுநூற்று ஐம்பது மில்லி சாராயம் பறிமுதல். tiruchengode அருகே உள்ள மௌலசி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொக்கராயன்பேட்டை பகுதி அருகே உள்ள காட்டுவளவு பகுதியில் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் சாராயம் காய்ச்சிய தறித்தொழில் செய்து வரும் ராமமூர்த்தி என்பவர் கைது. அவரிடமிருந்து முப்பது லிட்டர் சாராயம் தயாரிக்க பயன்படும் ஊரல் மற்றும் ஏற்கனவே காய்ச்சி வைத்திருந்த எழுநூற்று ஐம்பது மில்லி சாராயம் பறிமுதல். கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சியுள்ளதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ராமமூர்த்தி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. மௌலசி போலீசார் நடவடிக்கை.